தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகத்துணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு நம்ம வீட்டில் சின்னதாக முருகனுக்கு இப்படியெல்லாம் தான் பூஜையெல்லாம் செஞ்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. வேலுக்கு அபிஷேகமெல்லாம் நடத்தியிருக்கேன். இன்றைக்கி வேல் வழிபாடு ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்கறனால வேலுக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்த்து எல்லாரும் பலன் அடையணும். இன்றைக்கி வேல் வழிபாடு ரொம்ப சிறந்ததுனால இன்றைக்கி வேலுக்கும் குட்டியாக ஒரு முருகன் சிலை இருக்குது நம்ம வீட்டில். அந்த முருகனுக்கும் தான் நம்ம அபிஷேகமெல்லாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முருகனுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சாச்சு. வீட்டில் இருந்த பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. நெய்வேத்தியமாக கொஞ்சம் பழமெல்லாம் வச்சுருக்கிறேன். அதே போல் வழக்கமாக இந்த முருகன் நம்ம வீட்டில் இந்த முன்னாடி மாட்டியிருப்பாங்க, அதை வச்சு தான் நான் எடுத்துகிட்டு வந்து இந்த பூஜையை செஞ்சிட்ருக்கேன். வழக்கமாக நம்ம பூஜை அறையில் ஒரு முருகன் இருப்பார் எப்போதுமே. அந்த முருகன் வந்து மேலே இருக்கார் பாருங்கள். அவர்கிட்ட பாலும் பழமும் வச்சாச்சு. இப்படி தான் நம்ம வீட்டில் தைப்பூசத்துக்காக முருகனுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் சாமி கும்பிட போகிறோம். எந்த ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நம்ம ஊதுபத்தி ஏற்றி வச்சிடணும். அப்போ தான் நம்ம செய்கிற படிக்கிறது ஸ்லோகம் எல்லாமே போய் சேரும், இறைவனை போய் சேரும். இப்போ அபிஷேகத்துக்காக சில பொருட்கள் வச்சுருக்கேன் பாருங்கள். சந்தனம், மஞ்சள், பன்னீர், தேன், பால், இதுதான் வச்சுருக்கேன் நான் அபிஷேகத்துக்காக. இதை வச்சு தான் நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சிடும் நெய் தீபம் காமிச்சு நம்ம வந்து இறைவனை வழிபடணும். அதுக்காக தான் நெய் தீபம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். முருகனுக்கு உகந்த தைப்பூசத்தன்று வேல் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்த நாள். அதனால தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி வேல் வழிபாடு செய்கிறோம். அதுக்கு அபிஷேகமெல்லாம் பண்ண போகிறோம். இதுதான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்க ஸ்டாண்டு. இதில் தான் நான் எல்லா அபிஷேகமும் பண்ணுவேன். இந்த முருகனுக்கும் குட்டி முருகனுக்கும் இந்த வேலுக்கும் தான் நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். வீட்டில் இருந்த ஒரு சில பூக்கள் பழங்கள் தான் வச்சு சாமி கும்பிட்றேன். அதை தான் வந்து சிம்பிளாக தான் செய்ய போகிறோம், பார்த்துக்கங்க. அதே போல் இன்றைக்கி வேல்மாறல், கந்த சஷ்டி கவசமெல்லாம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. அது வந்து படித்தோம்னா நமக்கு முருகனோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்க, இப்போ அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து முருகனுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம நெய் தீபம் காமிச்சு இந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு வேண்டிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி முருகனை வேண்டிட்டு ஆரம்பிக்கலாம்.
இப்படி எந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அதுக்குரிய கடவுளை வேண்டிட்டு தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த பூஜை எந்த தங்கு தடையின்றி நல்லபடியாக முடியும். இதே போல் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. மஞ்சள் நல்ல மங்களகரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தனம் ராஜபோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். பால் அபிஷேகம் சாந்தமான ஒரு வாழ்க்கை, எல்லாம் அமைதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னீர் செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதிரி தேன் அபிஷேகம் செஞ்சோம்னா இசை ஞானம் பெருகும். இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம் தொடங்கிடலாம். மங்களகரமான மஞ்சள் வந்து அபிஷேகத்தை ஃபஸ்ட்டு தொடங்கட்டும். அபிஷேகம் பண்ணுறப்ப நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்தால் ஞாபகம் வச்சுக்கிட்டே செய்யுங்க. முருகனை வேண்டிக்கிட்டே ஒவ்வொரு அபிஷேகம் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதே போல் இந்த அபிஷேகமெல்லாம் செய்கிறப்ப முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றின்னு முருகனுடைய நாமங்கள் உங்கள் வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருந்தால் ரொம்பவே நல்லது. அபிஷேகம் பண்ணுறது ஈஸி தான், அந்த முறையோடு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு நெய் தீபம் காமிக்கணும். அதை நம்ம நல்லா தெரிஞ்சு அதன்படி செய்யணும். அபிஷேகம் செய்கிறதுக்கு நிறைய பொருட்கள் வேணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும். மனம் நிறைய ஒரு தூய்மையான அன்போடு இருந்து முருகனை வழிபட்டோம்னாவே போதும். வீட்டில் இருக்க கொஞ்சம் பொருட்களை வச்சே நம்ம அபிஷேகமெல்லாம் பண்ணலாம். இதுக்குன்னு நிறைய வந்து பொருட்கள்லாம் வாங்கணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. எப்படி இப்படி ஒவ்வொரு அபிஷேகமாக முறைப்படி செய்துட்டு கடைசியாக வந்து முதல்ல வந்து மஞ்சள் செய்கிறோமா, அதுக்கப்புறம் சந்தனம் செய்யணும், அதுக்கப்புறம் பன்னீர் செய்யலாம். இந்த மூணையும் செஞ்சுட்டு நல்லா அதை வந்து முருகனையும் வேலையும் நல்ல நீரில் நல்லா ஒவ்வொரு அபிஷேகம் முடிச்சுனையும் எல்லாம் சுத்தப்படுத்திடுறோம் இல்லைங்களா? அந்த தண்ணீரை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்தணும். கடைசியாக வந்து தேனும் பாலும் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா இந்த தேனும் பாலும் அபிஷேகம் பண்ணுறதுல நம்ம எடுத்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக கொஞ்சம் வந்து கொடுக்கலாம். வீட்டுக்கு வர்றவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதுதான் வந்து கடைசியாக பாலும் தேனும் செஞ்சுக்கோங்க. இதில் மற்ற அபிஷேக பொருட்கள் கொஞ்சமாக கலந்தால் போதும். ஏன்னா கெமிக்கல்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க பன்னீர்லாம். அதனால் அந்த தண்ணியை முதல் எடுத்துருங்க, தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தேனும் பாலும் கலந்த தேன் தனியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் தனியாக செஞ்சுருங்க. இதுதான் வந்து அபிஷேகம் வீட்டில் சிம்பிளாக செய்கிற முறை. இந்த மாதிரி செஞ்சால் போதும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி வேல்மாறல் படிக்க போகிறேன். இதை மாதிரி உங்களுக்கு என்ன முருகனோட வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, வேலுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கனால இன்றைக்கி வேல்மாறல் படிக்க போகிறேன். எத்தனை முறை படிக்க முடியுமோ அத்தனை முறை படிக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ காலையில் ஒரு தடவை நான் செஞ்சு படித்து முடிச்சுட்டேன்.
ரொம்ப இன்றைக்கி முழுதும் விரதம் இருக்கிறேன். பாலும் பழம் மட்டும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கலான்ட்டு இருக்கேன். எப்படி முருகன் விட போகிறான்னு தெரில. ரொம்ப சிம்பிளாக தான் விரதம் இருக்க போகிறேன். என்னால் வந்து நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி தான் விரதம் இருக்க முடியும். அதனால் அந்த மாதிரி தான் இருக்க போகிறேன். மஞ்சள், பன்னீர், சந்தனமெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தான் நம்ம தேன் அபிஷேகம் பண்ண போகிறோம். தேன் அபிஷேகமும் அடுத்து அதை தொடர்ந்து பால் அபிஷேகமும் பண்ணிவிட்டு முருகனுக்கு வழிபாடுனா செய்வோம். தீபதீபங்கள்லாம் காமிச்சிட போகிறோம். தீபதீபங்கள்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் படிக்க போகிறோம். இந்த பதிவை பார்த்துட்ருக்க நம்ம நேயர்கள் அனைவரது வீட்டிலும் இந்த அபிஷேகம் செய்கிறதுக்குரிய பலன் எல்லோர் வீட்டுக்கும் போய் சேரணும். இதுதான் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் முருகன்கிட்ட வச்சுருக்கேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நலமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படி ஒவ்வொரு அபிஷேகம் முடிச்சாச்சு, எல்லா அபிஷேகம் முடிச்சாச்சு. நம்ம கடைசியாக என்ன பண்ணணும்னா, இந்த முருகனுடைய சிலையும் வேலையும் எடுத்து நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு கடைசியாக வந்து அலங்காரம் பண்ணிடலாம். கொஞ்சமாக அலங்காரம் பண்ணி ஒரு பூஜையை செய்யணும். நம்ம சின்னதாக ஊதுபத்தி காமிச்சு தீபதீபங்கள்லாம் காமிச்சு முருகனை வழிபடணும். அவ்வளோதாங்க. இந்த இது பார்க்குறப்ப கொஞ்சம் நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து மறக்காமல் எல்லாருக்கும் கொடுங்க. அதை எல்லாரும் கொஞ்சம் பிரசாதமாக ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. பாருங்கள், இந்த குட்டி முருகனைக்கும் வேலையும் நல்லா அழகுபடுத்தியாச்சு. இப்போ முருகனுக்கு தீப தீபங்கள்லாம் காமிச்சாச்சு. நான் வந்து வீடியோ இதோடு முடிச்சிடுறேன். ஏன்னா வந்து பொறுமையாக தீப தீபங்கள்லாம் காமிக்கணும். ஓகே, மிக்க நன்றி. இந்த பதிவு அனைவரது இல்லத்திலும் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். மிக்க நன்றி.